என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரவாயல் பிரிட்ஜு மேலே இருக்கோம். நேற்று கூட நியூஸில் வந்தது, இந்த இடம் வந்து தண்ணி ரொம்பி அந்த காலேஜுக்கு போக முடியாமல் ரோடே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. அந்த கீழே இருக்கிற தரப்பாலத்துக்கு மேலே வருது, காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற தரப்பாலமும் ஃபுல்லாக ரொம்பி போச்சு, வழியே இல்லை. அது தெரிஞ்சு பாருங்க தரப்பாலம். வந்து தரப்பாலம் ரொம்பினதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே மேலே அந்த பிரிட்ஜுக்கு மேலே தான் நடந்து போகிறாங்க. இந்த பாருங்க, இதோ நடந்து வராங்க. அது அந்த சைடில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நடந்து போகிறாங்க பாருங்க. பிரிட்ஜுக்கு மேலே பைபாஸில் கரெக்டாக பைபாஸ் மேலே நடந்து போகிறாங்க, கீழே வழி இல்லாததுனால. அது பாருங்க, ஃபுல்லாக ரொம்பி வருது தண்ணி. அதே மாதிரி இந்த இலையெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்திங்கன்னா தண்ணி இன்னும் நல்லா ஃப்ரீயாக போகும். கீழே பாருங்க, ஃபுல்லாக ரொம்பி போயிருக்கு. எவ்வளோ குப்பை மிதக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா அப்புறப்படுத்துங்க. அப்படியே கீழே தரப்பாலம் ஃபுல்லாகவே ரொம்பி போயிருக்கு. ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. அந்த சைடில் வந்து காலேஜுக்கு போகிற வழியை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த.